கட்சிக்காரங்க இயக்கத்துக்கு தலைவரானதுனால தலைவர்னு கூப்பிடுறாங்க. முதலமைச்சர் பொறுப்பில் இருக்கிறதுனால முதல்வர்னு அழைக்கிறாங்க. இப்போ இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்குறப்பவே ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க. ஆனால் இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன்.
என்ன எல்லாம் அப்பான்னு அழைக்கிறாங்க. யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க? மானங்கட்டத்தனமாகுது. யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொல்றேன் இல்ல, மக்கள் சொல்லணும். அப்ப கூட அப்பான்னு எந்த மூதேவியும் சொல்ல மாட்டேன். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
இந்திய உலகத்துல மடிக்கணினி இல்லாம ஒரு மாணவன் சிறந்த மாணவனா வர முடியாது, போட்டி போட முடியாது. படித்தவன் வசதி படித்த மாணவர்களோடு போட்டி போட முடியாது. அப்ப என்னைக்கு அவன் கத்துக்கிறது? ஸ்கூல்ல பில்டிங் இல்லை, வாத்தியார் இல்லை. அப்படி இருந்த வாத்தியார் பார்த்தா சொல்றதுக்கு இல்லை, நம்பி அனுப்ப முடியல. இந்த ஆட்சியில பிள்ளைகளை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல. ஸ்கூலுக்கும் பரவாயில்ல, மழலை பள்ளி கூட அனுப்ப முடியல, கிண்டர் கார்டன் ஸ்கூலுக்கு கூட அனுப்ப முடியல. ஒன்னாவது படிக்கிறது ரெண்டாவது படிக்கிற பொண்ணு கூட பாலியல் தொல்லை. இன்னைக்கு இந்த ஆட்சியில டெய்லி பேப்பரும் டிவியும் திறந்தா எது வருதோ இல்லையோ அங்க பெண் கற்பழிப்பு. கற்பழிப்புனா ஒருத்தவர் இல்லை, நாலு பேர் சேர்ந்து கற்பழிப்பு, ஐந்து பேர் சேர்ந்து கற்பழிப்பு, ஒரு வயசு குழந்தை கற்பழிப்பு, நான்கு வயசு குழந்தை கற்பழிப்பு, முப்பது வயது பெண் கற்பழிப்பு, வீடுக்குள்ள பூந்து கற்பழிப்பு, எண்பது வயசு மூதாட்டியும் கற்பழிப்பு. யாருமே இந்த ஆட்சியில விட்டு வைக்கல, யாருக்கும் எந்த பாதுகாப்பும் இல்லை. கேட்டா என்ன எல்லாம் அப்பான்னு அழைக்கிறாங்க. யாரடா அப்பான்னு சொல்லுவாங்க? மானங்கட்டத்தனமாகுது. பிறந்த குழந்தை பெண் குழந்தையா இருந்தா பிறந்த குழந்தையிலேருந்து மூதாட்டி வரைக்கும் எல்லாருமே அம்மான்னு சொல்லுவோம். இது கலாச்சாரம். யாரை பார்த்தாலும் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களா இருந்தா என்னம்மா வந்தீங்களாம்மா சாப்பிட்டீங்களா எல்லாருமே கேட்போம். அம்மான்ற வார்த்தை எல்லாரையும் கேட்போம். தாய்மார்கள் எல்லாருமே கட்டின மனைவி தேவை. இன்னும் கேட்டால் சில பேர் மனைவி கூட அம்மான்னு தான் கூப்பிடுவோம், அம்மான்னு தான் கூப்பிடுவோம். அதை பார்த்து எதையோ பார்த்து எதையோ ஒன்று பூசிக்கிச்சே, அதை மாதிரி என்ன அப்பான்னு கூப்பிடுறாங்க. அப்புறம் ஏதாவது சொன்னா யாரா நீ அப்பாவா? யாருக்கு யாரா அப்பா? ஈனமான சூடு சொல்றேன் இல்ல, சூடு சொல்றேன் இல்ல, அப்பான்னு கூப்பிடுறாங்க.
நீ எல்லாம் அம்மாவை பார்த்தா எல்லாம் அம்மா அம்மான்னு கூப்பிடுறதால ஒரு அப்பான்னு கூப்பிடுறாங்க. அது நீ சொல்லக்கூடாது, நீ சொல்லக்கூடாது, மக்கள் சொல்லணும், மக்கள் சொல்லணும். அப்ப கூட அப்பான்னு எந்த மூதேவியும் சொல்ல மாட்டான். எந்த மானம் உள்ள ரோஷம் உள்ளவனும் இன்னொருத்தனை பார்த்து அப்பான்னு சொல்லவே மாட்டான். அது அர்த்தமே வேற, இது அர்த்தமே வேற. சொன்னா எனக்கு ஒரு கேஸ் போடுவான், இப்ப நீ போட்டுக்கோ. இப்படி தினந்தோறும் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார். படம் எடுக்கிறது, வீடியோ பார்க்கறது, செல்ல போடுறது, இதான் இதான் ஒரு முதலமைச்சருக்கு ஒரு வேலையா? முதலமைச்சருக்கு இதான் வேலையா? நாட்டில் சட்டம் ஒழுங்கு எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை. சாராயம் ஏன்டா விற்கிறேன்னு கேட்டா நேத்து முந்தான் நேத்து நம்ம நேற்று நைட்டு மயிலாடுதுறையில இருபது பத்தொன்பது வயசு இருபது வயசுடைய இளைஞர்கள் தட்டி கேட்கிறான், ஏன் சாராயம் விற்கிற, ஏன் பாண்டிச்சேரியில இருந்து சரக்கு விற்கிறேன்னு கேட்டோன்னே பத்தொன்பது வயசு இருபது வயது இளைஞர்களை குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த குடும்பம் என்ன ஆகும்? இருபது வயசு பையன் பார்த்திருப்பீங்கல்ல, சாராயம் ஏன் வித்துன்னு கேட்டதுக்கு சாராயம் உடம்பு ரோட்ல கிடக்குது, குத்தி கொலை பண்ணி ரோட்ல கிடக்குற அந்த மாணவன் இளைஞர். உடனே போலீஸ் சொல்றான் முந்நூறு வரும். பத்தொன்பது வயசு பையனுக்கு இருபது வயசு பையனுக்கு என்னடா முந்நூறு வரும், என்ன முந்நூறு வரும்? இன்றைக்கு இந்த தமிழகம் முழுவதும் எது கிடைக்குதோ இல்லையோ, ஏன் இந்த கொலை கொள்ளை கற்பழிப்பு ஏன் நடக்குது? என்ன காரணம்? கஞ்சா, கஞ்சா போதை, கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா. கஞ்சா கிடைக்காத இடமே கிடையாது இந்த ஆட்சியில. எல்லா ஊர்லயும் கஞ்சா, கோயில் வாசல்ல, பள்ளி வாசல்ல, மசூதி வாசல்ல, இந்த சர்ச்சு வாசல்ல, எல்லா இடத்துலயும் கஞ்சா. கஞ்சா சாக்லேட், கஞ்சா எண்ணெய், கஞ்சா ஊசி. நம்மளாம் ஒரு காலத்துல வெறும் கஞ்சா செடி தான் கேட்டுக்கிறோம். இப்போ ஊசி, மாத்திரை, சாக்லேட்டு எல்லாம் கிடைக்குது கஞ்சால. என்னென்னலாம் கிடைக்குமோ கஞ்சால எல்லாமே கிடைக்குது. நீ நினைச்சிட்டு இருக்கிற நம்ம பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு வரான், கரெக்டா போய் வரான். ஆனா என்ன நடக்குது? கஞ்சா அடிச்சுட்டு அந்த போதையில என்ன செய்யறோம் ஏது செய்யறோம்னு அவனுக்கு தெரியல. கொலை செய்யறோமா கற்பழிக்கிறோமா தெரியல. இதுதான் காரணம். முழுக்க முழுக்க இன்றைக்கு தமிழகத்தில் இந்த சட்டம் ஒழுங்கு சீரழிவுக்கு, கொலை கொள்ளை கற்பழிப்புக்கு காரணம் தங்கு தடையற்ற போதை விற்பனை, கஞ்சா விற்பனை. அதை தடுக்க வக்கில்லாத துப்பில்லாத இந்த தமிழ் காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர்.
காவல்துறை எப்படியா இருக்கும்? காவல்துறைக்கு என்ன? காவல்துறையினுடைய பணி என்ன? மக்களை காப்பாற்றுவது. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இருந்து மக்களை காப்பாற்றுகிற கடமை காவல்துறைக்கு. அந்த காவல்துறைக்கு இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. காவல்துறை காவல் நிலையத்துக்கு உள்ள பூந்து பெண் காவலரை அடித்து உதைக்கிறான். பெண் காவலர் நடந்தது எல்லாம் டிவியில பாத்தீங்கல்ல? அதை விட கேவலம் காவல்துறையிலே உயர் அதிகாரி டிஜிபி. டிஜிபி ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருப்பாங்க. டிஜிபி சட்டம் ஒழுங்கை காப்பாத்துறதுக்கு ஒரு டிஜிபி இருப்பார். நல்ல டிஜிபி தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் தமிழக வரலாற்றிலே கிடைக்காத ஒரு டிஜிபி சங்கர் ஜிவால்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தமிழ்நாடே இன்னைக்கு இப்படி இருக்குது, போதை கலாச்சாரமா மாறி இருக்குது. அவரோட அவரை போன்ற அவருடைய தகுதியை போல டிஜிபி இருக்கிற ஒரு லேடி பெண் டிஜிபி, அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ அதே படிப்பு அதே பதவி ஒரு பெண் டிஜிபி கமலா நாயக், கல்பனா நாயக் பெண் டிஜிபி. பெண் காவல் பெண் காவலர்களை தேர்ந்தெடுக்கிற அந்த துறையினுடைய தலைவராக இருந்திருக்கிறார். போலீஸ், எஸ்ஐ, இன்ஸ்பெக்டர் தேர்ந்தெடுக்கிறாங்க பாருங்க. அந்த தேர்ந்தெடுக்கிறதுல அந்த கல்பனா நாயக் பெண் பெண் டிஜிபி, உயர் அதிகாரி, தமிழகத்திலே உச்சபட்ச அதிகாரி பொறுப்புல இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, என்னை கொலை செய்வதற்கு என்னுடைய அலுவலகத்திலே என்னை கொலை செய்வதற்கு முயற்சி செய்யப்பட்டிருக்கிறது, அவருடைய அலுவலகம் தீக்கரையாக்கப்பட்டிருக்கிறது. நாம சொல்லல, நான் சொன்னா பொய் சொல்றோம். யாரு? அவங்களே சொல்லியிருக்காங்க. யாரு? அந்த டிஜிபியே. என்னை கொலை செய்வதற்கு இந்த காவல்துறையிலே தேர்வு செய்யப்பட்டதிலே முறைகேடு நடந்திருக்கிறது, தவறு நடந்திருக்கிறது, இடஒதுக்கீடு கடைபிடிக்கப்படவில்லை என்று சுட்டிக்காட்டிய காரணத்திற்காக என்னை கொலை செய்வதற்கு நான் அமர்ந்திருக்கிற இறக்கையிலே தீ வைத்து கொளுத்தப்பட்டிருக்கிறது. நான் கொஞ்சம் காலதாமதமாக சென்றதால் நான் உயிர் தப்பியிருக்கிறேன் என்று சொல்றார். அப்புறம் எங்கேயும் உங்களுக்கு சாதாரண மக்களுக்கு பாதுகாப்பு? காவல்துறையை சேர்ந்த உயர் அதிகாரி, பெண் அதிகாரி கல்பனா அந்த நாய்க்கு அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை என்ற போது சாதாரண மக்களுக்கு உங்களுக்கு எப்படி இந்த ஸ்டாலின் அரசு பாதுகாப்பு கொடுக்கும்?
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.